ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னை சந்திக்கப் போகிறேன். இன்று இரவுக்குள் ஏதேனும் ஒரு ரூபத்திலும் ஏதேனும் ஒரு வடிவிலும் நான் உன்னிடம் நோக்கி வருகை தரப்போகின்றேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு நற்செய்தியை உன்னிடம் சேர்ப்பிக்கப் போகின்றேன். இன்று நீ என் நாளை வந்தாலும் சரி, வர இயலாவிட்டாலும் சரி, நான் உன்னை பார்க்க நிச்சயம் வரத்தான் போகின்றேன். அதனால் இன்று ஒரு நாள் கவனமாக இரு. என்னை ஒரு பொழுதும் தவறவிட்டு விடாதே. ஏன் இதை உன்னிடமே தெரிவிக்கிறேன் என்றால், நீ இப்பொழுதெல்லாம் அடிக்கடி என்னிடம் கேட்கும் கேள்வி, அப்பா, நான் உங்களை நேசிப்பது போன்று நீங்களும் என்னை நேசிக்கின்றீர்களா? என் வேண்டுதல்களையும் என் கண்ணீரையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றீர்களா? நான் உங்கள் கண்களுக்கு புலப்படுகின்றேன் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் உன்னையும் அறியாமல் ஏதேனும் ஒரு தவறை செய்து விடுகின்றாய். ஆனால் அதற்காக பிறகு வருந்துகின்றாய். அதன் பிறகு தவறாமல் வந்து என்னிடம் மன்னிப்பும் கேட்கின்றாய். நான் உன்னை மன்னித்து விட்டேனா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டும் இருக்கின்றாய். அதனால்தான் அடிக்கடி வந்து நீங்கள் என்னை நேசிக்கின்றீர்களா முருகா என்று நீ கேட்கிறாய். உன் வேண்டுதல்களை என்னிடம் வைத்து காத்து கொண்டிருக்கின்றாய். உன் வேண்டுதல்களை என்னிடம் வைத்து வெகு நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றாய். அதை நிறைவேற்றாமல் கால தாமதமாகும். அப்பொழுதெல்லாம் கட்டாயம் இந்த கேள்வி உன் மனதில் தோன்றி விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, சற்று உன் வாழ்க்கை பயணத்தை திரும்பிப்பார். காடுகளும் கரடுமுரடான வழிகளும் துஷ்ட மிருகங்களும் அச்சுறுத்திய அந்த காலத்தில் நீ என் கைகளை பிடித்து கொண்டு நடந்து கொண்டிருந்தாய். நான் உன்னை வழி நடத்தி கொண்டிருந்தேன். என்னால் முடியாதென்று நீ சோர்ந்துவிட்ட நேரத்தில் எல்லாம் நான் உன்னை சுமந்து கொண்டு நடந்தேன். நான் காட்டிய வழியில்தான் நீ வந்து கொண்டும் இருந்தாய். இப்பொழுது உன் உலகம் நான் என்று ஆகிவிட்டேன். எல்லாவற்றிற்கும் முருகா முருகா என்று என்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். சாதாரணமாக ஒரு துளி அன்பிற்கே ஏங்குபவன் நான். உன்னுடைய இந்த பேரன்பை எப்படி விட்டு விலகுவேன்? உனக்கு வருவதாக நினைக்கின்ற இந்த நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதனை உணர்ந்து கொள்.
உன்னை மேன்மைப்படுத்தவே மேற்கொண்டு வருகின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னை உன் குலதெய்வமாகவும் நீ வழிபடும் காலமும் வரத்தான் போகின்றது. என்ன கஷ்டமான எல்லாம் என் அப்பாவையே சேரும். என் அப்பா என்னை கைவிட மாட்டார் என்று நம்பிக்கையோடு நீ சொல்லும் காலம் நிச்சயமாக வரும். இந்த முருகனை முழு மனதுடன் நம்பு. இந்த நாளில் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். இந்த நாளில் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். இன்று இரவுக்குள் ஏதேனும் ஒரு உறவில் நீ இருக்கும் இடம் நோக்கி நான் வருகை தருகின்றேன். உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை தந்துவிட்டு செல்கின்றேன். சற்று கவனமாக இருந்தால் நீ என்னை உணர்வாய். அடுத்த நொடி என்னை நீ நன்றி முருகா என்னை நோக்கி நீ வருவாய். உன் சந்தோஷ வருகைக்காக நானும் காத்திருப்பேன். குறித்து வைத்துக்கொள். இந்த நாள் உனக்கானது. இத்தனை நாட்களாக நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அல்லவா? இன்று வரை நல்ல மனதோடு காத்திரு. உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு நல்லதொரு தகவலை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இன்று இதை முழுமையாக கேட்டுவிட்டு நம்பிக்கையோடு காத்திரு. நீ இங்கு வாழ பிறந்திருக்கின்றாய். வாழ்வை அனுபவித்து வாழ பிறந்திருக்கின்றாய். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழ்நிலைகளையும் நீக்கி எல்லாவற்றிலும் சமபூர்வமாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் விருப்பம், இந்த முருகனின் விருப்பம். உன் வாழ்வில் கூடிய விரைவில் அனைத்தும் நிறைவேறும். உன் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று தானே இத்தனை நாட்களாய் காத்திருக்கின்றாய். ஆசை திகழும் கனவுகளும் ஒரு முறை மனதில் தோன்றிவிட்டால் அதை விட்டு கொடுக்க முடியாதல்லவா? நீயே அதை உதறிச் சென்றாலும் வேண்டாம் என்று முடிவெடுத்தாலும் கிடைக்காது என்ற முடிவிற்கு வந்தாலும் அந்த ஆசைகள் உன்னை விடாமல் துரத்தும். விழிகளை மூடி நீ உறங்கும்போதுதான் உன் ஆசைகள் விழித்து கொள்ளும். உதறிவிடவும் முடியாமல் அந்த ஆசைகளை அடையவும் முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். இதோ இன்று உன் அனைத்து குழப்பங்களுக்கும் விடை சொல்ல வந்துள்ளேன். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுமா என்றும், அப்படியெனில் எப்பொழுதுதான் நிறைவேறும் என்று எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முடிவு கட்ட வந்துள்ளேன். முதலில் ஒன்றை புரிந்து கொள். நீ ஆசைப்படுவதிலும் கனவு காண்பதிலும் எந்த தவறும் இல்லை.
நாம் வாழ முடியாத வாழ்க்கையை, இன்னும் கிடைக்காத பாக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிய வாழ்க்கையை கற்பனையில் வாழ்வது எந்த தவறும் இல்லை. நீ மகிழ்வாக இருப்பதைப் போன்று அடிக்கடி நினைத்து கொண்டாய். ஆனால் ஒரு நேர்மறை எண்ண அலைகள் உனக்குள் உருவாகும். அதே அழுத்தமான எண்ணங்களை ஒரு நாள் பழித்துவிடும். ஏனென்றால் எண்ணம் போல் தானே வாழ்க்கை. ஆசை என்பது அதை அடைய தகுதி இருப்பவர்களுக்கு மட்டுமே வருகிறது. எனவே நீ ஒன்றை ஆசைப்பட்டு விட்டால் அதை அடைய உனக்கு முழு தகுதியும் இருக்கிறது என்று தானே அர்த்தம். எனவே என் ஆசைகள் நிராசையாகி விடுமா, இல்லை பேராசையாக போய்விடுமா அதாவது என்பதையெல்லாம் நீ நினைத்து குழம்ப ஒன்றும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் அதை நிச்சயம் அடையலாம். அதற்கான முயற்சிகளை நீதான் எடுக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்டால் அதற்கான முயற்சிகளை நீதான் எடுக்க வேண்டும். சிலர் ஆசைகள் நினைத்தவுடன் நிறைவேறிவிடும். சில கனவுகளோ ஆண்டுகள் உருண்டோடி இறுதியில் நிறைவேறும். ஒரு சில ஆசைகள் நிராசையாக கூட போகலாம். ஒரு சிலருக்கு உழைப்பாலும் முயற்சியாலும் நிறைவேறும். ஆனால் ஒரு சிலருக்கோ சட்டென்று எதிர்பார்க்காத தருணத்தில் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேறலாம். ஆனால் என் குழந்தைகளுக்கு அதிசயத்தாலோ அற்புதத்தாலோ நிறைவேற்றிவிடும். எதிர்பார்க்காத தருணத்தில் ஏன் கடைசி நொடியிலுமே கூட சற்றென்று ஒரு அற்புதம் நிகழ்ந்து என் குழந்தைகளின் ஆசைகள் நிறைவேறிவிடும். தன் குழந்தைகள் அனைவரது ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்குத்தான் நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கான முயற்சிகளை நீ எடுக்கும் பட்சத்தில் அதற்கு முழு துணையாக நான் வருவேன். நீ எது வேண்டுமென்று ஆசைப்படுகின்றாயோ அது எத்தனை நாட்களாக நாளும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் விடாமுயற்சியுடன் நீ முயற்சித்தான் ஆக வேண்டும். நீ ஆசைப்பட்டதை நான் தர வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து விட்டால் உடனே கொண்டு வந்து நான் சேர்த்துவிட மாட்டேன். அதை அடைவதற்கான அத்தனை தகுதிகளும் உனக்கு இருக்கிறதா என்று சோதிப்பதே என் முதல் வேலை. உன்னை தகுதி உடையவனாக தயார்படுத்துவது என் இரண்டாவது வேலை. அதை அடைவதற்கான நம்பிக்கையும் பொறுமையும் உன்னுள் விதைப்பது என் மூன்றாவது வேலை. இத்தனையும் நீ கடந்து வந்தால் உன் ஆசைகள் எல்லாம் நிராசையாக நிறைவேறும். பொறுமையாக இழந்துவிட்டு நீ புலம்பிக் கொண்டிருந்தால் பொக்கிஷத்தை இழந்து விடுவாய். ஒவ்வொருவருக்கும் தனது கனவுகள் மெய்ப்படும் நாள் என்று ஒரு நாள் நிச்சயம் வரும். ஆனால் அந்த நாள் வரும் வரையிலும் பொறுமையின்றி அவசரப்படும் பொழுது அந்த பொக்கிஷத்தால் தொலைத்துதான் விடுகின்றார்கள். நீயும் அந்த தவறை செய்துவிடாதே குழந்தையே, காத்திரு. நிச்சயமாக உன் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல வழியை காட்டுகின்றேன். அதுவரை நம்பிக்கையோடு மட்டுமே இரு. யாமிருக்க பயமேன். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.